இதுதான் ஒரு அறிவார்ந்த கேள்வி. ஒரு யாத்திரை நடத்துறீங்க, இன்றைக்கு அண்ணாமலை வந்து விட்டார், ஆகா நடந்து போய் இன்றைக்கு நாட்டையே பாதுகாக்கப் போகின்றார். நேற்று கூட அமித்ஷா பேசுகின்றார், இந்த யாத்திரையின் மூலம் இந்த தமிழ் மொழியினுடைய பெருமையை உலகெங்கும் கொண்டு சேர்க்கப் போகின்றார் என்று சொல்கின்றாரே. நான் கேட்கிறேன், 10 ஆண்டு காலமாக இந்த ஆட்சியில் இருந்தீர்களே, அப்பொழுதெல்லாம் நீங்கள் இதை செய்யவில்லையா? என்ன ஒரு கேலி கூத்து, கேவலம்! யாருடைய காசுல? ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, இன்றைக்கு நிறைய மக்கள் இந்த அண்ணாமலையை பெரிய தியாகி மாதிரியும் இந்த யாத்திரை என்னமோ பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண போவதாகவும் நினைத்துக் கொண்டு நான் கேட்கின்றேன், நீ யாத்திரை செல்வதாக இருந்தால் இன்றைக்கு இந்த நாட்டிலே எவ்வளவு அபாய நிலைகள், இன்றைக்கு பொருளாதாரத்திலே மக்கள் எவ்வளவு பின்தங்கி இருக்கின்றார்கள், விலைவாசி உயர்வு இன்றைக்கு எவ்வளவு கொடூரங்களை இன்றைக்கு நடுநிலை மக்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் கண்டித்து நீ நடைபயணம் சென்றால் அதில் ஒரு நியாயம் உண்டு. ஆட்சியில் இருக்கக்கூடியது அவங்க 10 ஆண்டு காலம் ஆட்சி செய்திருக்கின்றார்கள். நீங்கள் தூய்மையான ஆட்சியை வழங்கியிருந்தால் அந்த தூய்மையை சொல்லி நாங்கள் இவ்வளவு நன்மையை மக்களுக்கு செய்திருக்கின்றோம் என்று சொன்னால் உங்களுக்கு வாக்கு தன்னால் வந்து விழுந்து விடுமே. இந்த நடைபாதை யாத்திரை என்பது தெளிவாக தெரிவிக்கின்றது, இவர்கள் ஆட்சிகளே 10 ஆண்டு காலம் ஒன்னையும் புடுங்கல, அதையெல்லாம் மறைப்பதற்குத்தான் இந்த நடைபயணத்தை இவர் நடத்துகின்றார் என்பது சாமானிய மக்களுக்கும் புரியும். நல்லா யோசிச்சு பார்த்தா புரியும். நாலு சங்கிகள் வேண்டாம், அவன் பின்னாடி அண்ணாமலை யாத்திரை அண்ணாமலை யாத்திரை என்று சொல்லலாம். சாதாரண அறிவுள்ள மனிதனுக்கு புரியும். ஆனா எதுக்காக இந்த யாத்திரை நடத்துறான்? இந்த ஒரு காங்கிரஸ் ஆட்சியில இருந்து இந்த காங்கிரஸ் 10 வருஷம் மக்களை எல்லாம் பெரிய இன்னல்களுக்கு ஆளாக்கி இருந்தால் பிஜேபியிலிருந்து அண்ணாமலை யாத்திரை செல்லலாம். இன்றைக்கு எந்த காரணமும் இல்லை, யாத்திரை யாத்திரை எந்த டிவியை திறந்தாலும் முன்னால் சொன்னது போல இந்த ஊடகங்கள் எல்லாம் அண்ணாமலையின் வாய்களுக்கு முன்னால் கேமரா வச்சுக்கிட்டு பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறான். அவர் சொன்ன மாதிரி தேசிய ஊடகம் தான். ஏன் நயன்தாராவுக்கு குழந்தை பிறந்தால் அதை அப்படியே போஸ்ட் போட்டு காட்டுவான். நயன்தாரா தன்னுடைய குழந்தைக்கு முத்தமிட்டால் நியூஸ்ல மீடியாவை திறந்தா இதுதான் செய்தி. மணிப்பூர்ல நடக்கிற சம்பவத்தை எழுதுறதுக்கு இந்த ஊடகக்காரனுக்கு துப்பு இல்லை. ஏன்? அவர் சொன்னது போன்று 87% ஊடகத்திலே பணியாற்றக்கூடியவர்கள் சொல்லுகின்றார்களா இல்லையா? எங்களுடைய முதலாளிகள் பிஜேபி இடத்திலே காசு பணத்தை வாங்கி கொண்டு இன்றைக்கு என்ன செய்கின்றார்கள்? நாட்டிலே நடக்கக்கூடிய அவலங்களை மறைப்பதற்காக இந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றார். அதனுடைய ஒரு அங்கமாகத்தான் இந்த யாத்திரை இவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, நடத்திக்கிட்டு இருக்கிறார்.
பொது சிவில் சட்டம், சிஏஏ சட்டம், இன்னும் என்னென்னலாம் கொண்டு வர முடியுமோ எல்லா சட்டமும். ஆனா எந்த ஒரு உருப்படியான சட்டமாவது இந்த 10 ஆண்டுகள்ல கொண்டு வந்திருக்கானா? ஏதாவது ஒரு உருப்படியான சட்டம். இந்த நாட்டிலே வறுமை இன்றைக்கு எவ்வளவோ தாண்டவம் இருந்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. நான் கேட்கின்றேன், இந்த நாட்டிலே மக்கள் கல்வியால் இன்றைக்கு எவ்வளவு பின்தங்கி இருக்கின்றார்கள். படித்த இளைஞர்கள் வேலை இல்லாமல் எவ்வளவு பேர் வீதியிலே டீ கடையிலையும் ஹோட்டல்களையும் ஜொமேட்டோ சூப்பர் போன்ற கார்பரேட் நிறுவனங்களுக்கு சப்ளையர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறானே, டோர் டெலிவரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறானே, அவர்கள் எல்லாம் காப்பாற்றதான் சட்டம் போட்டியா நீ? என்ன ஏமாற்று வேலை, எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை! இதையும் நம்புறாங்க. இதையும் நம்பி இந்த சங்கிகள் எவ்வளவு கொடூரமானவர்கள் என்றால், மணிப்பூரை பற்றி சொன்னார். மணிப்பூரிலே அங்கு வாழக்கூடிய பழங்குடியின குக்கியின பெண்களை கடுமையாய் தாக்கி ஆடைகளை கலந்து அவமானப்படுத்துகின்றார்கள். இங்க இருக்கக்கூடிய இந்த பிஜேபி சங்கிகள் என்ன தெரியுமா பேஸ்புக்ல போட்டுக்கிட்டு இருக்கிறான்? இங்க இருக்கக்கூடிய சங்கி இந்த சேஷாத்ரி, நேத்து ஒருத்த கைதான பாருங்க, சேஷாத்ரி அவன் முகநூல்ல பதிவிடுறான். அது கிராம மலைவாழ் மக்கள், அவங்க மலையில வாழ்றவங்க, அங்க இந்த மாதிரி கலவரமா வரத்தான் செய்யும். வேணா ஜட்ஜி கையில துப்பாக்கியை கொடுத்து போய் அங்க நிறுத்துவோமா? யார் கேட்கிறா? அந்த சேஷாத்ரி. இந்த சேஷாத்ரி யாரு? பிஜேபியுடைய ஆளு. புடிச்சு இன்னைக்கு நேத்து உள்ள போட்டான் ஜட்ஜி. அதோட ஜட்ஜை கேவலப்படுத்தினதுக்காக. எதுக்கு சொல்றேன்னா, இவருடைய கொடூர மனங்களை பாருங்கள். கிஷோர் சாமி என்கின்ற ஒரு நாதாரி போடுறான், இந்த மணிப்பூர் பிரச்சனையை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புறம்போக்குகள் தான் போடுற பதிவு. இவன் தான் அந்த மாதிரி பெருசுபடுத்திக்கிட்டு இருக்கிறான். வடநாட்டில் இருக்கக்கூடியவன் எல்லாம் இதை மறந்துட்டு போய்கிட்டு இருக்கிறான். இவருடைய உள்ளத்துல எவ்வளவு கொடூரம், பெண்கள் மீதான ரணங்கள் இருக்கலாம். காரணம் என்ன தெரியுமா? சனாதன கொள்கை. இவர்கள் பொது சிவில் சட்டம் கொண்டு வர துடிப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? இவருடைய உள்ளத்திலே ஊறி போயிருக்கக்கூடிய சனாதன கொள்கை. இவர்கள் பழங்குடியின பெண்கள் மீது தாக்குதல் தொடுப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? இவருடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய சனாதன கொள்கை. தாழ்த்தப்பட்ட மக்களை பழங்குடியின 2 மாதத்திற்கு முன்னால் பாஜக எம்எல்ஏ பழங்குடியின பெண்ணை கற்பழித்தானே, அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய சனாதன கொள்கை. தலித் இளைஞர்களை மாட்டுக்கறி திண்டான்னு சொல்லி, மாட்டுத்தோலை உரிச்சான்னு சொல்லி, அதே மாதிரி அந்த தலித் இளைஞருடைய தோலை உரித்தானே, அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இவருடைய உள்ளத்திலே உள்ள சனாதன கொள்கை. காதலித்தால் என்பதற்காக தலித் பெண்களை அம்மனமாக்கி ஊர்வலம் சென்று யூபியில் நடந்த சம்பவம். காதலிச்சாங்கிறதுக்காக அவருடைய ஆடையை களைந்து ரோட்டிலே ஊர்வலம் கூட்டி சென்றானே, இதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவனுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய அந்த சனாதன கொள்கை.
சாகா மையங்கள் நடத்தப்படுகின்றது, பயிற்சி மையங்கள். அந்த சாகாவிலே இவர்களுக்கு என்ன போற்றுவிக்கப்படுகின்றது? சனாதன கொள்கை. இந்த சனாதன கொள்கை உள்ளத்தில் ஊறியவர்களால் தான் இந்த மாதிரியான கொடுமையான செயல்கள் ஈடுபட முடியும். வேற யாராவது முடியுமா? ஒரு சாதாரண ரவுடி கூட ஒரு பெண்ணை அம்மனமாக்குவானா? கற்பழிப்பானா? எல்லாம் இந்த சனாதனம். இஸ்லாத்தை ஒழிக்க வேண்டும், இஸ்லாமியை ஒடுக்க வேண்டும். காரணம் என்ன? சனாதன கொள்கை. சனாதனம் என்றால் என்ன? இதுதான் இங்க விஷயம். இதுதான் இங்க விஷயம். சனாதனத்தை இவர்கள் நிலைநிறுத்துவதற்காகத்தான் இத்தனை ஆண்டு காலம் இவர்கள் இந்த வேலையெல்லாம் செஞ்சார். மதத்தால் இனத்தால் கூறு போட்டு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி சில நாட்களுக்கு முன்னால் ஒரு பழங்குடியினை சேர்ந்த ஒரு நபரின் மீது சிறுநீர் கழித்தானே, அதற்கு காரணம் என்ன? சனாதன கொள்கை. உடனே அந்த மாநிலத்துடைய முதல்வர் கூப்பிட்டு அவரோட காலையெல்லாம் கழுவுற மாதிரி படம். நான் கேட்கிறேன், ஒண்ணு கடிச்சது அவன், காலை கழுவுறது யாரு? ஏன்? அவன் உயர் சாதிக்காரன். சனாதன கொள்கை. இவர்கள் எல்லாவற்றையும் இந்த சனாதனத்தை, பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர துடிப்பதற்கு காரணம் இதான். இதுவே சனாதன கொள்கை இல்லாமல் ஜனநாயக சட்டத்தை பின்பற்றி இருந்தால் அன்றைக்கு சிறுநீர் கழித்தானே அவன் இந்நேரம் என்ன நிலைக்கு ஆளாயிருப்பான்? ஒரு நாட்டுடைய அரசு என்ன செய்திருக்க வேண்டும்? இவன் என்ன செஞ்சான்? வாங்க சொல்றாங்களோ? இவன் என்ன செஞ்சான்? வீடியோ எல்லாம் வர வச்சு முதல்வர் முன்னாடி அவருக்கு காலை கழுவுற மாதிரி வீடியோவை எடுத்து எவ்வளவு அயோக்கியத்தை நீங்க நினைக்கலாம். முஸ்லிம்கள் இந்த பிஜேபியால் பாதிக்கப்படுகின்றார்கள் என்றால் இல்ல, முஸ்லிம்கள் மட்டும் பாதிக்கப்படவில்லை. இந்த சனாதன கொள்கையை நிலைநாட்டுவதற்கு யாரெல்லாம் பாதகமாக இருக்கின்றார்களோ அவர்கள் அத்தனை பேரும் பாதிக்கப்படுகின்றார்கள். மணிப்பூரிலே 250 சர்ச்சுகள் இடித்து தரமட்டமாக்கி இருக்கிறான். 1-2 பள்ளிவாசல் நம்ம சொல்றோம், எத்தனையோ பள்ளிவாசல்கள் சூறையாடப்பட்டிருக்கின்றது. 250 சர்ச்சை இன்னைக்கு என்ன செஞ்சான்? ஒட்டச்சி சுக்குநூறாக்கி. காரணம் என்ன? சனாதன கொள்கை. எல்லாவற்றுக்கும் காரணம் அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய சனாதனம் என்கின்ற கொள்கை. இந்த சனாதனம் என்ன சொல்கின்றது தெரியுமா? இந்த சனாதனம் சொல்கின்றது, ஒரே உயர் ஜாதி பிராமணர்களான அவர்கள்தான் இருப்பதிலேயே உயர்ந்தவர்கள்.
இந்த நாட்டிலே நீதிமன்றத்திற்கான நீதியரசர்கள் தேர்வாணையம் நடைபெறுகின்றது. கிட்டத்தட்ட 79% நீதிபதிகள் பிராமணர்கள், சனாதனம். இந்த 10 ஆண்டு காலத்தில் இவர்கள் எல்லா கொடுங்கோலையும் செய்துவிட்டு, எல்லா அக்கிரமத்தையும் செய்துவிட்டு, இவர்கள் இன்றைக்கு நகர்த்தி கொண்டு வந்து நிறுத்தியிருப்பது எங்கு தெரியுமா? சனாதன ஆட்சியை நிறுவதற்கான இறுதி கட்டத்தை இவர்கள் நெருங்கி இருக்கின்றார்கள். இதுதான் உண்மை. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு நிறைய பேர் அது புரியல, அதை சிந்திக்கல. நிறைய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அது தெரியல. என்னமோ முஸ்லீம் அடிக்கிறான், அவன் முஸ்லீம் மட்டும் நின்று கத்துறதுனால முஸ்லீம் அடிக்கிறான், கிறிஸ்டின் அடிக்கிறான். முஸ்லீம் கிறிஸ்தவன் எல்லாம் இல்ல, இவர்களால் பாதிப்பு முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, நாடார்களுக்கு பாதிப்பு, தேவர்களுக்கு பாதிப்பு, பல்லர்களுக்கு, பறையர்களுக்கு, எல்லாவற்றுக்கும் இவர்கள் பாதிப்பு. ஏன் இவர்கள் இங்கே நிலைநாட்ட துடிப்பது சனாதனத்தை. இந்த சனாதனம் யாருக்கானது? இந்த சனாதனம் பூணூல் அணிந்த பிராமணர்களுக்கானது. இந்த சனாதன ஆட்சியிலே எஜமானர்களாக பிராமணர்கள் இருப்பார்கள். மீதமுள்ள அனைவரும் அவர்களுக்கு அடிமை சேவம் செய்யக்கூடிய அடிமைகளாக இருப்பார்கள். இததான் இவன் இன்றைக்கு பொது சிவில் சட்டம், CAA, என்னென்ன கலவரம், வன்முறை எல்லாவற்றையும் செய்வதற்கு காரணம் இந்த ஒரே ஒரு சனாதன சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான். 10 ஆண்டு முடிந்து விட்டது. மோடி சொல்கின்றார், அடுத்த மூன்றாவது முறை எங்களிடத்திலே நீங்கள் இந்த நாட்டை, இந்த ஆட்சியை கொடுத்து பாருங்கள், நாங்கள் பொருளாதாரத்திலே இந்த நாட்டை வளர்ச்சி அடைந்த நாடாக மாற்றி இருப்போம். நிச்சயமா நடக்கும். நாடு பொருளாதாரத்திலே வளர்ச்சி பெறும். மாற்றம் இன்றைக்கு வளர்ச்சி பெற்றிருக்குது. பொருளாதாரம் யார்கிட்ட இருக்குது? பொருளாதாரத்தில் வளர்ச்சி பெற்றிருக்குது நாடு, இன்னும் வளர்ச்சி பெறும். ஆனால் அந்த பொருளாதாரம் யாரிடத்தில் இருக்கும்? அந்த பொருளாதாரம் உயர் சாதி மோடிகளிடம், அதானிகளிடம், அம்பானிகளிடமும் பொருளாதாரம் இருக்கும். மற்றவர்கள் எல்லாம் என்ன செய்வார்கள்? அடிமைகளாக இருப்பார்கள். ஆட்சி அதிகாரத்தில் யார் இருப்பார்? பிராமணர்கள் இருப்பார். அதிகார வர்க்கங்களில் யார் இருப்பார்? உயர் சாதியினர் இருப்பார். இவர் நினைச்சுக்கிட்டு இருக்கான், அன்னைக்கு போய் பிஜேபி பாத யாத்திரை நடத்துறான்னு சொல்லிட்டு எத்தனையோ ஜாதி கட்சிகள். ஒரு 5 நிமிஷத்துல முடிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். அப்ப இவர்கள் இந்த ஆட்சிகளை இவ்வளவு அக்கிரமங்களையும் செய்வதற்கான காரணம் இந்த சனாதனத்தை நிலைநிறுத்தவே. முஸ்லிம்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்றைக்கு இந்த சனாதனத்திற்கு நேர் எதிராக இருப்பது சரியத் சட்டம். இந்த சனாதனத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பது சரியத் சட்டம். அதனாலே அந்த சரியத் சட்டத்துடைய மாடல் கூட இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது என்பதை அவர்கள் நினைக்கின்றார்கள். அதை நடைமுறைப்படுத்ததான் இன்றைக்கு பொது சிவில் சட்டத்தை அவர்கள் அறிமுகப்படுத்துகின்றார்கள்.
10 ஆண்டு காலம் அவர்கள் சனாதனத்தின் மூலம் செய்த ஆட்சியை மக்கள் எவ்வளவு வளர்ச்சியிட்டிருக்கின்றார்கள். எல்லா மக்களும் சொல்லிடுவான் கேட்டா. இன்றைக்கு எந்த பாமர மக்களை கூப்பிட்டு கேட்டாலும் சொல்லிடுவான், இந்த 10 ஆண்டு ஆட்சியிலே நீ எவ்வளவு இன்னல்களை அனுபவித்திருக்கிறாய் என்று கேட்டால் என்னென்ன கஷ்டம், பொருளாதாரத்தில் எவ்வளவு கஷ்டம், பிள்ளைகளை படிக்க வைக்க எவ்வளவு கஷ்டம், மருத்துவ செலவுக்கு எவ்வளவு கஷ்டம், கொரோனா காலங்களில் எவ்வளவு கஷ்டம், எல்லாவற்றையும் சொல்லிவிடுவான். நாம் செய்ய வேண்டியது சனாதனம் என்றால் என்ன, அதற்கு எதிரான ஷரியத் என்றால் என்ன என்பதை மக்களுக்கு மத்தியிலே நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும். இதுதான் இன்றைக்கு மார்க்கத்தை, கொள்கையை மக்களிடத்திலே கொண்டு போய் சொல்வதற்கு ஆள் இல்லை. அவன் அஞ்சுகிறான். நான் கேட்கின்றேன், 10 ஆண்டு காலம் சனாதன ஆட்சியை கொண்டு வருவதற்காக இவ்வளவு பாடுபட்டாயே, உன்னால் கொண்டு வர முடியாத மாற்றத்தை ஒரு ஆண்டு காலம் நீ சரியத்திடம், சரியத் ஆட்சியாளரிடம் எங்களிடத்திலே ஒப்படைத்து பார். சரியத் ஆட்சி என்றால் என்பதை நாங்கள் நிலைநாட்டி காட்டுகின்றோம். எல்லா மக்களும் அதைத்தான் கேட்பான். இன்றைக்கு மணிப்பூரில் நடந்த சம்பவத்திற்கு பிறகு எல்லோர் வாயிலிருந்தும் ஒன்று வந்தது, அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவனை தூக்கியிட வேண்டும், கொலை செய்ய வேண்டும். அதை சரியத் சொல்லுது. இதை சொல்றது எது? சரியத் சட்டம். சனாதனம் இதுக்கு எதிராக சொல்லுது. சரியத்துடைய ஆட்சியிலே ஒரு தாழ்த்தப்பட்டவனுடைய தலையிலே சிறுநீர் கழித்து விட முடியுமா? கழித்துட்டு அவனால உசுரோட கல்லால் அடிச்சே கொன்றுவோம். இதான் சரியத் சட்டம். பிறப்பால் ஏற்றத்தாழ்வு இல்லை, இதுதான் சரியத் சட்டம். ஆண் பெண் ஏற்றத்தாழ்வு இல்லை, இதுதான் சரியத் சட்டம். இங்கே நாடார் பெண்களுக்கு மேலாடை அணிவதற்கு வரி வாங்கிய காலத்திலே பெண்களுக்கு ஹிஜாப் என்கின்ற அழகிய ஆடை கொடுத்தது இதுதான் சரியத் சட்டம். இதான் சரியத் சட்டம். இன்றைக்கு நம்முடைய மக்களுக்கு இது நிறைய புரியாம இருக்குது. இதை கொண்டு போய் சேர்க்க ஆள் இல்லை, அதைத்தான் அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இதை நம்ம சொல்லிடவே கூடாது. ஏன் இவ்வளவு முடக்கங்கள்? அமைப்பிலிருந்து பேசினால், அமைப்பிலே பிரச்சாரம் செய்தால் உடனே அவங்க மேல தடை, வழக்கு, மேடை ஏறக்கூடாது, மேடையில பேசக்கூடாது. ஏன் இவ்வளவு பதட்டம்? ஏன் இவ்வளவு இஸ்லாமிய முஸ்லிம் பிரச்சாரம்? ஏன் இவ்வளவு பயம்? முஸ்லிம் அமைப்புகள் மீது ஏன் இவ்வளவு பயம்? இவர்கள் சரியத்தை கொண்டு சேர்த்து விடுவார்கள், அதான் பயம். இப்ப நாம என்ன செய்யணும்? சரியத்தை நம்முடைய வாழ்க்கையில் முடிந்த அளவு கடைபிடிக்க வேண்டும். நம்முடைய அண்டை வீட்டுக்காரருக்கு சரியத் என்றால் என்ன என்பதை நம்முடைய வாழ்க்கையில் நடந்து காட்ட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அண்டை வீட்டார் பசித்திருக்க தான் மட்டும் உண்பவன் உண்மையான மூமினாக மாட்டான். இன்றைக்கு பார்க்கிறோம், தன்னுடைய அண்டை வீட்டில் எத்தனையோ மாற்று மத சகோதரிகள் இருப்பாங்க. நாம எத்தனை பேர் அவங்க உண்டார்களா, உடுத்தினார்களா, என்ன நிலையில் இருக்காங்க பார்த்திருக்கிறோமா? பார்க்கணும். அதான் சரியத். சரியத்துனா நம்முடைய வாழ்க்கையில் சரியத்துனா சட்டம் மட்டும் இல்ல, திருமணம் பண்ணுவது, தலாக்கு விடுவது, இது மட்டும் சரியத்தல்ல. அல்லாஹுவால் மார்க்கத்தால் எதையெல்லாம் நம்மீது கடமையாக்கினானோ அது அத்தனையும் அல்லாஹ்வுடைய சட்டங்கள், சரியத்து தான். நம்முடைய வாழ்க்கையை நாம கடைபிடிக்கணும். இதுதான் மார்க்கம் என்பதை வாழ்க்கையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். அதே நேரத்தில் இந்த மார்க்கத்திற்கு எதிராக ஒரு பிரச்சனை என்றால், என் மார்க்க சகோதரனுக்கு எதிரான ஒரு பிரச்சனை என்றால், என் மார்க்கம் அல்லாத ஒரு சகோதரனுக்கு பிரச்சனை என்றால் முதல் ஆளாக ரோட்டிலே இறங்க வேண்டும். இதுவும் சரியத்து தான். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர். உங்களிலே ஒரு சமூகம் இருக்க வேண்டும், நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். அவர்கள் தான் உங்களிலே சிறந்த சமூகத்தினர். சும்மா வேடிக்கை பார்த்துட்டு போறது கிடையாது, சும்மா வேடிக்கை பார்த்துட்டு போறது கிடையாது. யாருக்கோ நடக்குது, உனக்கு நீ மணிப்பூர்ல நடக்கிறத கேட்காதனாலதான் குஜராத்தில் அன்னைக்கு நடக்கும் பொழுது நமக்கு கேட்க நாள் இல்லை. எனவே வரக்கூடிய காலத்தில் இது போன்ற ஆர்ப்பாட்டங்களில் அதிகமாக ஆர்வத்தோடு முன்னாலேயே பங்கு பெற வேண்டும். 4 மணிக்கு ஆர்ப்பாட்டம், 4:30 மணிக்கு ஆர்ப்பாட்டம், சரியாக 4:30க்கு ஆரம்பிச்சிருந்தா இன்றைக்கு 6:40க்கு தெளிவாக 3 நபர்கள் அழகாக பேசி முடித்திருக்கலாம். பதட்டமும் தடுமாற்றமும் நேரமின்மையும், ஏன்னா மகரிப் ஆயிடுச்சு, ஒரு ஆள் முடிக்கவே டைம் ஆயிடுச்சு. அதனால போராட்டம் என்றால் ஆர்வத்தோடு, இது ஒன்று சும்மா கடமை இல்லை, சும்மா கடமை இல்லை, அல்லாஹ்வால் நம் மீது விதிக்கப்பட்ட கடமை. இதையெல்லாம் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை, இதை செய்ய வேண்டிய நம்முடைய கடமை. இதுவும் சரியத்து தான். எனவே சரியத்தை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி சனாதனத்திற்கு எதிராக வாழக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் நம்மை ஆக்குவான். சனாதனத்துக்கு எதிரான பிரச்சாரர்களாக நம்மை ஆக்குவான். சனாதனத்தை ஓடோட விரட்டக்கூடியவர்களாக.